பூமானே
பாடி பறந்த கிளி பாத மறந்ததடி
பூமானே
ஆத்தாடி தன்னாலே கூத்தாடி நின்னேனே கேட்காத மெட்டெடுத்து பாடே நானே
பாடி பறந்த கிளி
பாதே மறந்ததடி.
பூமானே.
ஒத்தையடி பாதையிலே நித்தம் ஒரு காணமடி, அந்த வழி போகையிலே காலு ரெண்டு ஊனமடி. ஒத்தையடி பாதையிலே நித்தம் ஒரு காணமடி, அந்த வழி போகையிலே காலு ரெண்டு ஊனமடி. கண்ட கனவு அது காணாச்சு, கண்ணு முழிச்சா அது வாழாது. வட்ட நிலவு அது மேலே போச்சு, கட்டி இழுத்தா அது தாங்காது. வீணாசை கொண்டவுக யாரு யாரு?
பாடி பறந்த கிளி பாதமறந்ததடி பூமானே.
சொல்லெடுத்து வந்த கிளி நெஞ்செடுத்து போனதடி, நெல்லருக்கும் சோலை ஒண்ணு செல்லரிச்சு போனதடி. சொல்லெடுத்து வந்த கிளி நெஞ்செடுத்து போனதடி, செல்லருக்கும் சோலை ஒண்ணு செல்லரிச்சு போனதடி. கல்லில் அடிச்சா அது காயோ தாயோ, சொல்லில் அடிச்சா அது தாங்காது. பஞ்சு வெடிச்சா அது நூலா போகும், நெஞ்சு வெடிச்சா அது தாங்காது. சேதாரோ செஞ்சவிக யாரு யாரு?
பாடி பறந்த கிளி பாதமறந்ததடி பூமானே.
ஆத்தாடி தன்னாலே
கூத்தாடி நின்றேனே
கேட்காதே மெட்டெடுத்து பாடே நானே. பாடி பறந்த கிளி
பாதமறந்ததடி பூமானே.
பாடி பறந்த கிளி பாத பறந்ததடி.
பூமானே.
நன்றி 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 ஐயா. ஏன் வந்தார், எதற்கு வந்தார்? உட்கார் அடங்கன்னு சொல்ல. கானகத்தில் பாட்டு பாட்டும் சுவாமி யாரையா?
கனகத்தில் பாட்டு பாடும் சுவாமி அறையா. கானகத்தில் கனகத்தில் கனகத்தில் பாட்டு பாடும் காவல்காரனே காவல்காரனே காவல்காரனே.
<coughs>
ஐயே,
இங்க ரெண்டு இது கொரோனா செக்கப் பண்ணிட்டு வாங்க. ஒக்கோன்னு இரும்புறீங்க.
கொடுக்கவா உனக்கு கொஞ்சம் அரணா?
அவனுக்கு கொடுங்க.
அவன் கிடைக்க ஓட்டக்காலனா
செருமல் என்ன செருமல்?
என்ன இருமல்? என்ன இருமல்?
இருமல் இருக்கிறவன் தானே செருமுவேன்.
அப்ப செருமறது இருமறது நல்லா தானே?
எது இருமல் ஏற்பட்டா இங்க சளி பிடிச்சிருக்குன்னு அர்த்தம். செருமல் ஏற்பட்டா உனக்கு சனி பிடிச்சிருக்குன்னு அர்த்தம்.
உங்களுக்கு செருக்கு அதிகமா தான் இருக்கு.
செருக்கு இருக்கிறவன் தாண்டா பொறுப்பா இருப்பேன், தெரியுமா உனக்கு?
அப்படியா? செக்கு நல்லா அழுத்தா தான் மாடுக்கு நல்லா பேர் வரும்.
அதுக்கு நொண்டிக்கோழி ஒரு லட்சத்துல கதை அங்கே சுத்தி கொடுக்க முடியுமா?
இந்த எண்ணெய் நக்கிற நாயி செக்குன்னு தெரியாம சிவலிங்கத்தை போய் நக்கிற மாதிரி ஏன்ட்ட பேசக்கூடாது.
ஆத்துல தண்ணி ஆழமீறி போனாலும் நாயோட வந்து நக்கித்தானா தீரணும். அங்க அள்ளியா குடிக்க போகுது.
உட மரத்துல ஓனையா ஏறுதுன்னு பனை மரத்துல போய் பண்ணி ஏட்டிக்கிட்டு ஏறிச்சான்.
அதுக்கு சொல்ல எங்கே ஒரு மாறத்தா ஏமால வந்து ஏறாத்தன கதையா பேசுற?
மேயிற மாடு நக்கிற மாடு எடுத்த மாதிரி என்கிட்ட பேசிட்டு தெரியக்கூடாது.
வாயில விட்டு ஆட்டி பிடி வருத்த பேசக்கூடாது, முறையா பேசி பழகிற கிட்ட.
யார் நீங்க முறையா பேசுங்க.
ஏய், பழமொழி பேசுறது வேற, அதுக்காக ஒருத்தர் சுட்டி காட்டுவது வேற. நீ என்ன சொன்ன?
என்ன பேசுன?
மேய்கிற மாட்டேன் நக்கிர மாட்டை கெடுத்து பேசுற.
ஆமா, இடத்துல காவல்காரனா என் காவலை கெடுக்கிறீங்க, அதை சுட்டி காட்டுன்னு.
பேச்சோட வச்சா கேட்கலாம் அந்த வார்த்தைய? எரியா யாரு காவல? எரியா
மேயிற மாட்டா நக்கிற மாடு எடுக்குதுன்னு என்ன பட்டுக்கிருச்சு உனக்கு?
கையை காட்டாரா, வாயை விட்டு ஆட்டி விடுவேன்.
அப்புறம் குச்சி விட்டு ஆட்டு புரிய வாயில விட்டு.
ஆளு முகரையில பாரு. ஏடா ஒரு தகுதி தரம்னா பேசுகிற ஒரு உருவத்தை பார்த்தவொடனே ஒரு நேரத்தை இப்படி இருப்பாருன்னு தெரிஞ்சுக்கிற வேணாம்.
ஏன் உங்களுக்கு இப்ப என்ன பட்டுக்கிருச்சு?
குருட்டு குருட்டு கோழி குருட்டு போன வெட்டத்தை கட்டிக்கிற மாதிரி பேசிட்டு இருக்க. அறிவு இருக்க உனக்கு சோத்த திங்கிற வேற எதுவும் நிக்கிறியா நீங்களா?
நல்லா இருக்கு.
எங்க இருக்கு உனக்கு? ஏன்னா எங்க எரியா இருக்கிறது எதுடா?
நான் கேட்டதுல உங்களுக்கு என்ன வலிக்குதுன்ற நான் யதார்த்தமா பேசுறேன்.
எது எதார்த்தம்? எது எதார்த்தம்?
என்ன இதுல என்ன இதுல என்னங்க வர
நீ என்ன பேசுன? என்ன பேசுன நீ?
வேற மாட்டேன்.
மேய்கிற மாட்டேன் நக்கிற மாட்டேன் எடுக்கிறதுக்கு இந்த இடத்துல.
ஆமா, ஏன் காவலை கெடுக்கிறீங்க அதனால சொன்னேன்.
ஏய் ஏரியா, மரம் செடி கொடிக்கு ஓரறிவு, புழு பூச்சிக்கு ஈரறிவு, நீரில் வாழ்க்கூடிய ஜீவனுக்கு மூன்றறிவு, பறவைகளுக்கு ஆடு மாடு போட்ட விலங்குக்கு, மனுஷனுக்கு.
ஓரறிவு, ஈரறிவு, மூன்று அறிவு, நான்கு, ஐந்து, ஆறு.
நீ என்ன மனுஷன் நாயா?
என்ன நாயாவா?
இல்ல மனுஷன் நாயான்னு கேட்கிறேன் அப்படின்னு கேட்டா ஆமாங்க நான் மனுஷன் தான் சொல்றேன். மனுஷனுக்கு எத்தனை அறிவு?
ஆறு. ஆறு மனுஷன் தான்.
நீ என்ன இனம்? மனித இனம் தானே. உனக்கு எத்தனை அறிவு?
ஆமா, ஆறு தான்.
ஆடு மாடுக்கு அப்புறம் உனக்கு ஒரு அறிவு, ஆடு மாட்டை கட்டி ஒரு அறிவு கூட இருக்கே, நீ போய் மாடோட இணைச்சு பேசலாமா மனுஷனை?
ஐந்து. ஆமா, உதாரணத்துக்கு ஒப்பிடுறதுல தப்பு இல்ல.
எது எது உதாரணம்?
என்ன இப்ப ஒருத்தருக்கு குழந்தை பிறக்குது, என்ன பிறந்துறா? உனக்கு சிங்க குட்டி பிறந்திருக்கான்றா, அங்க சிங்கமா பிறந்துச்சு. ஒரு உதாரணம் தான்.
எது உதாரணம்? ஆனா நாய் மாதிரி நன்றி உள்ள வேண்டவன்.
சாட ரொம்ப வசதி பொம்பளை பிள்ளைங்க.
பாத்தீங்களா? அப்ப கோவம் வருது உனக்கு. நன்றிக்கு இலக்கணம் நாய் தானையா?
ஆமா.
அப்ப அதைத்தானே சொன்னீங்க, அப்படியே உனக்கு கோவம் வருது. பேசாம இருக்க வேண்டியதானே?
ஏன் ஒரு என்ன?
சொல்றேன் தம்பி, எல்லாத்தையும் எல்லாரும் ஒப்பிட்டு சொல்ல முடியாது. ஒரு பெண்மணி வீதி வழியா நடந்து வரான்னு வச்சுக்க, அந்த பெண்ணை பார்த்து உன்னை பசு மாதிரி இருக்குமா பார்த்தா அப்படின்னா, பசுனா கோமாவா எங்கள் குலமாதான் தெய்வத்தை வணங்குறான்.
ஆமா.
பத்து லட்ச ரூபாய்க்கு இல்ல ஐம்பது லட்ச ரூபாய் கோடிக்கணக்கில் வீடை கட்டினாலும் அந்த வீட்டுக்கு புதுமனை புகழான்னு சொல்லி வந்து கிரகப்பிரவேசம் வைக்கும் பொழுது ஒரு மாடும் கண்டையும் தானே உள்ள கொண்டு போய் விடுறேன்.
ஆமா.
அப்ப தெய்வத்துக்கு என்னங்க நம்மளை சொல்றாரேன்னு சொல்லி சந்தோஷப்படுவாங்க.
ஆமா.
அதே பொம்பளை பிள்ளை பார்த்து உன்னைய பார்த்தா மாடு மாதிரி இருக்குன்னு சொல்லி விளக்க மாதிரி அடிப்பான். பசு மாடு ஒண்ணு தானையா?
ஆமா.
பசுன்னும் போது சந்தோஷப்படுறான், மாடுன்னும் போது விளக்க மாதிரி அடிக்க வர்றான்.
ஆமா.
ஏன் தெரியுமா?
எல்லாம் அப்படித்தாங்க.
சொல்லக்கூடிய வார்த்தையை வச்சுட்டே இருக்கு தம்பி.
இப்போ கீதப்பிரியா இருக்காரு, அவருக்கு என்னப்பா கீதப்பிரியா எப்படி ஆளியா?
ஆ
அவர் நாணயமான ஆளியா அப்படின்னா மனசு சந்தோஷப்படும், நம்மள நாணயமான சொல்றான்னு.
ஆமா ஆமாய்யா,
அதே கீதப்பிரியா அந்த ஆளுங்களுக்கு சில்லற பையன் தான் பாவம். நாணயம்னாலும் ஒண்ணுதான், சில்லறனாலும் ஒண்ணுதான், சொல்ற விதங்கள் வேறு.
உண்மைதாயா. ஏண்டா வெண்ணெய் அப்படின்னு கோபம் வருதுல?
அப்படி
வெண்ணெய்க்கு உண்மையான அர்த்தம் பதம். கொஞ்சம் பதமா சொன்னா நல்லா இருக்கும். அதுவே வெண்ணெய்னா கோபம் வருது பாருங்க.
ஆமா, அப்படி இருக்கிறப்ப நான் சொல்றது எப்படி உங்களுக்கு வலிச்சிச்சு?
இப்படித்தாயா ஒரு வார்த்தை வெல்லும், ஒரு வார்த்தை அதைத்தான் நான் கேட்கிறேன். சம்பந்தப்படுத்த நீ முறையா சம்பந்தப்படுத்தினா.
நான் நல்லா தான் பேசுறேன்.
ஏய் இல்லையா, யாரை பார்த்து பண்ணி மேய மாட்டேன்
உங்களை வந்து சொன்னேன், உங்களை வந்து சொன்னேன்.
என்னையவா நான் மாடா?
ஆமா, உதாரணம் தான்.
சரி, உதாரணம் நீங்க சொன்ன பழமொழிக்கு உதாரணத்தை படிங்களே, நீங்களே விளக்கத்தை கொடுங்க. மேய்கிற மாட்டை நக்கிற மாடு கிடைச்சுல, மேய்கிற மாடு எந்த மாடு?
ஆமா, மேயிற மாடு இப்போதைக்கு இங்க நான் தான்.
நீ மாடா எடுத்துட்டு போடா, ஏன்டா அடுத்தவன மாடா?
உதாரணம், நான் மேயிற மாடு, நக்க வந்த மாடு இந்த மாடு.
சரி, நீ தான் மேய்கிற மாடு, நக்க வந்த மாடு யார்?
நம்மளைத்தான் சொல்றாங்க, சொனமனம் இல்லாம நிக்கிறது பாரு.
சிரிக்கிறீங்களா? சரி, மேய்கிற மாடு இந்த மாடு, இது நக்க வந்த மாடு.
ஆமா. ம்,
எந்த மாடு நக்க வரும், எந்த மாட்டை எந்த மாடு நக்க வரும் சொல்லு.
நக்க அப்படி கேக்குறீங்களா? பொம்பளை மாட்டா ஆம்பளை மாடு நக்க வரும்,
பொம்பளை மாட்டத்தை ஆம்பளை மாடு நக்க வரும்.
பசு மாடா காளை மாடு நக்க வரும்.
அப்ப மேய்கிற மாடு என்ன மாடு?
பசு மாடு.
பசு மாடுன்னா இந்த இடத்துல யாரு?
நான் தான்
நீங்க என்ன இனம்?
பொம்பளை ஏனா
ஆஹா, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாலோட அப்படித்தான் தெரிஞ்சோ. இந்த காட்டுக்குள்ள இப்ப அப்படித்தான் தெரியுது வர வர. இதை நக்க வந்த மாடு யாரு?
நீங்க தான் காளை மாடு.
இது என்ன மாடு? என்ன மாடு?
என்ன ஏற வர்றீங்களா?
இல்லப்பா சொன்னீங்களா அது என்னன்னு காதுல
காலை தூக்கிட்டு வர்றீங்களா? தெரிச்சு போகும் தெரிச்சு. உங்க சவுட ஒரு பழமொழி சொன்னா மேலோட்டு மடல் உள்ளவே நோண்ட கூடாது.
இல்லப்பா. பழமொழி என்பது என்ன அர்த்தம் இல்லாம பழமொழி நம்ம முன்னோர்களை பார்க்கலாம்.
சரி,
மூத்தோர் சொல்லும் முதலெல்லிக்காயும் முன்னே துவர்க்கும் பின்னே இணைக்கும். அப்ப காரணம் இல்லாம யாரும் தோரணம் கட்ட முடியாது.
இருங்க, காரணம் இல்லாம தோரணம் கட்டக்கூடாது.
தோரணம் கட்ட முடியாதியா? ஆமா, உண்மைதானே?
பழமொழிக்கெல்லாம் விளக்கம் இருக்குன்றீங்களே, எல்லா பழமொழிக்கும் விளக்கம் இருக்கா?
உண்மையிலேயே ஒரு வார்த்தைக்கு விளக்கம் இல்லாத வார்த்தை கிடையாது தமிழ்ல.
அப்படியா?
ஆமா, ஒரு வார்த்தை ஒன்றாண்டா, ஆனா விளக்கம் மூன்று விளக்கம் இருக்கு, நாலு பதில் கூட இருக்கியா?
அப்ப ஓ, அப்ப எதை கேட்டாலும் பதில் வரும்.
கண்டிப்பா.
இப்போ எப்படி விஷயம் பேசினா பதில் வரும்ன்றீங்கல்ல, எதை கேட்டாலும் வருவீங்களா?
ம், ஆமா, நீ எதை கேட்க போறீங்களோ அதை பொறுத்து நான் சொல்லுவேன்.
பழமொழி பேசினா பேசுவீங்க.
பழமொழிதான்.
இதிகாசம்,
நீ வேதங்கள், சாஸ்திரங்கள், புராணங்கள், திருக்குறள், ஐம்பது காப்பியம், ஐந்திரு காப்பியங்கள், பதினெண்டு கீழ் கணக்கு, பதினெண்டு மேல் கணக்கு, எது மலைப்பட்டு கட்டாம எப்படி வேணா நீங்க கேட்கலாம்.
முல்லை பாட்டு, குறிஞ்சி பாட்டு, நட்டிலு, ஆ
சிலப்பதிகாரம், அரிசி, இதுதாமணி, மணிமலை, வளையாபதி, குண்டலகேசி, ரெக்கி, எது சாம மதர்வனம், என்ன வேணாலும் கேட்டுக்கிட்டே இருங்க.
இதெல்லாம் கேட்கலாம். நான் உங்களுக்கு முதல்ல தொட்டதுலேருந்தே வர்றேன்.
சரிங்க, தொடுங்க.
பழமொழி பத்தி அழகா பேசுறீங்கல்ல, நான் ஒரு சின்ன பிள்ளை கேட்கிறேன்.
ஆமா, என்ன விளக்கம்?
மனைவி அமைவதெல்லாம் அப்ப புருஷன் எவ்வளவு புரோக்கர் கொடுக்குறவருமா?
இறைவன் கொடுத்த வரம். போடா போசனம் முடிச்ச வேலுகளா. உலகம் இன்னைக்கு அப்படித்தாண்டா போகுது. எவேண்டா ஒரு ஊருக்குள்ள நல்ல மனுஷன் அப்பன் தப்பன் அப்பன் சித்தப்பன் பெரியப்பன் மச்சனை மாமன் சொல்றது எல்லாம் கேட்கிறேன்.
பொம்பளை மட்டும் சொன்னா ஏன்?
எங்கிட்டா ஒருத்தி இழுத்து பிடிச்சாந்து கொண்டா வச்சுக்கிட்டு நான் தாண்டா வாழ்க்கை அப்படின்னு சொல்லி போறேன் நாசமா. எவனோ சொல்ல புறக்குற சொல்ல உண்மையிலேயே உறவுக்காரன் சொந்தக்காரன் சொல்லி, அப்பா நம்ம பக்கத்தூர்ல சேத்தூர்ல நல்ல பொண்ணுப்பா, நல்ல ஒரு தரமான குடும்பப்பா, நல்ல பிடிச்சவளப்பா, குடும்பத்துக்கான லாயக்கான பிள்ளாடா, கட்டுறாடா, எவன் கட்டிக்கிற போறேன். நான் அந்த ஒரு தோரம் வச்சிருக்க காலேஜில் படிக்கும்போது ஒருத்தைய காதலிச்சுன்னு சொல்லி எங்கிட்டாவது ஒருத்தி இழுத்து வர சொல்லும்போது அவளை பொண்ணு கட்டுறேன் இல்லையா, எவனாவது பொய் போட்ட சொல்லி புரோக்கர் வந்து ஐம்பது ரூபாய் போடுவேன், அப்படி அஞ்சாறு தோட்டத்தை எழுதி வைப்பேன்னு சொல்லி பொண்ணு அவன் ஒண்ணும் இல்லாத உள்ள கையை காலம் நொண்டி இடமா கூணை கூட கட்டி வச்சுட்டு போடுறாங்க.
அது நெசந்தாங்க,
கடைசி அப்படி இழுத்துக்கிட்டு இப்படி தாயா புரோக்கர் சொல்ல நம்புற உலகம் பெத்தவன் சொல்ல ஏன்டா நம்ப மாட்டேங்குது? உலகம் அப்படி இருக்கு.
வாஸ்தவம் வாஸ்தவம் தாங்க.
ஆஹ்
என் சித்தப்பா மேலே புரோக்கர் மூலியமா தான் செடியை கெட்டு போயிட்டேன்.
பாத்தியா, அதனே உனக்கு அந்த கவலையில இருந்திருக்கான் பிள்ளை.
காலேஜ் எம்காம் முடிச்சிட்டாங்க.
எப்படி நல்ல படிப்பா நீ?
எம்காம் முடிச்சிட்டேன், நல்ல படிப்பு முடிச்சுட்டு கவர்மெண்ட் வேலைக்கெல்லாம் அப்ளை பண்ணியிருந்தேன்.
சரி,
பொண்ணு தேடினாங்க, கிடைக்கல.
என்னடா சொல்ற? ஏன்டா அவ்வளவு பெரிய படிச்சாலும் கடை கிடைக்கல?
கடைசியில புரோக்கர் புரோக்கர்ட்ட ஒப்படைச்சிட்டாங்க.
சரி சரி பரவாயில்ல, அவன் படிப்புக்கு தக்கன.
அவரும் ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் முடிச்சாங்க.
அப்புறம் என்ன, ஏன் அப்புறம் ஏன் வருத்தப்படுற?
அங்கதான் ஒரு பிரச்சனை.
என்ன பிரச்சனை?
அந்த புரோக்கரு மக போட்டால காட்டி மாமியால கட்டி வச்சுட்டாங்க.
போடா மான கட்டவன், மான கட்டவன், அறிவு கட்டவனே. இல்ல இல்ல, அறிவுக்கு சோத்த திங்கிறான் அவன், சுண்ணாம்பு திங்கிறான் அவன் எல்லாம்.
அவன் கெட்டிக்கிட்டாங்க.
யாரு?
என் சித்தப்ப மையன்.
டேய் என்ன அறிவு கட்டவனே, உனக்கெல்லாம் அறிவு இருக்காடா?
யாரை கேக்குறிய?
நீ அவனை கேட்டுக்கணும்லடா, உன் சித்தப்பன் மேல் தானடா.
கேட்டனே, நான் ஊருக்கு போய் சொல்றேன் விட மாட்டேன். கேட்டேன்,
ஏடா ஒரு மாமியா மக போட்டால கட்டி மாமியால கல்யாணம் பண்ணிக்க, மாமியால கட்டுற மடாக்கள் மானம் கட்டவனே,
கட்டி வச்சுட்டேன். முகத்தை தாலி கட்டி பார்த்து பார்த்துருப்பியல்ல.
ஏடா துப்பு கட்டவனே அப்படின்னு அவனை நீ கேட்டுக்கணும்டா.
என்னங்க என்ன வைறீங்க?
உன் சித்தப்பன் மேல் தானே.
கேட்டேனே. ஆமா, ஏண்டா
உனக்கெல்லாம் வெக்கம் இருக்காடா? வெக்கம் இல்லாம தெரியாடா, வெக்கம் இல்லாதவனே வெட்டி பேட அப்படின்னு அவனை கேட்டிருக்கணும். நீ கேட்கலையில அப்ப என்ன சொன்னேன்?
கேட்டேங்க, கேட்டேன், நான் கேட்டேன். அப்ப
சோத்த திங்கிறேன்னு சுண்ணாம்பு திங்கிறேன் அப்படின்னு கேட்டுக்கணும் நீ அவனை. கேட்டிருக்கல நீ அப்ப அவனை கேட்டியா? என்ன சொன்ன?
கேட்டேன்,
செருப்படி அடிச்சிருப்பி நானா இருந்தா அவனை. நீ அடிச்சிருக்கணும் அவனை.
அடிச்சேங்க.
இருக்கிற பொம்பளாட்ட கூட விளக்க மாத்த கொடுத்து மூஞ்சில சாத்த விட்டுருக்கணும்.
என்ன சொல்ற மாதிரி தெரியுது. இங்க இருக்க
இல்லையா அவனை தான்டா தப்பு பண்ண அவன் தானடா.
அவன் தான் தப்பு பண்ணி கல்யாணம் முடிச்சான்.
சரி
அவனுக்கு இத்தனைக்கு மாமியான்னு தெரியும், கல்யாணம் முடிச்சுக்கிட்டியா?
சரி. ஆடாடா சி, கேவலம். அதை வெளியே சொல்றதுக்கு வெக்கமா இருக்கு.
இப்ப என்ன ஒரு பிரச்சனைனா, நீங்க எப்படி கோவப்படுறீங்க, நானும் கோவப்பட்டேன்.
என்ன பிரச்சனை? ஆமா அப்படி சொல்லியா?
இங்கதான் பிரச்சனை.
என்ன பிரச்சனை?
ஐயா எல்லா பழமொழிக்கும் விளக்கம் கொடுத்தீரே, நான் அவனை போய் கேட்டதுக்கு அவன் ஒரு பழமொழியை எனக்கு சொன்னேன்.
ஆமா என்ன சொன்னியா? எப்படி?
இப்ப எனக்கு அதுதான் பிரச்சனை.
என்ன பிரச்சனை?
நீங்க எல்லாத்துக்கும் விளக்கம் கொடுக்குறீங்க, இதுக்கும் கொடுங்க.
ஆமா சொல்லுங்க.
நான் போய் கேட்டேன், ஏண்டா உனக்கு மாமியா முறை வருது, அதை போய் கல்யாணம் பண்ணிக்கான கேட்டேன்.
அதானே.
அதுக்கு அவன் என்ன பழமொழி சொன்னா தெரியுங்களா?
ஆ
ஏய் போடா, பழகுன சட்டிக்கிட்டாண்டா பணியாரம் பொசு பொசுன்னு வரும். இப்ப எனக்கு ஒரு சந்தேகம், இவன் இப்படி சொன்னான்ல, பணியார சட்டிக்கு பழகுன சட்டிக்கு தான் பணியாரம் நல்லா வருன்றானே, நீங்க முன்ன பின்ன பணியார சட்டியை பார்த்திருக்கீங்களா?
போடா போடா, அறிவு கேட்டவன். நான் எதுக்குடா பார்க்கணும் பணியார் சட்டியை போய்? அது பழகுன சட்டிக்கு பணியார் முதல்ல வருதா?
சரி, கோவப்படாதீங்க.
சி,
ஒரு சட்டியில பொதுவா எத்தனை குழிங்க இருக்க?
நாகரிகம் சொல்றாங்க. எது என்ன ஒரு ஆறு குழி இருக்கும், ஒரு ஒன்பது குழி, பன்னெண்டு குழி,
ஒரு சட்டியில பொதுவா எத்தனை குழி இருக்கும்? ஆ ஆ
அந்த அளவுக்கு இருந்து முதல் அந்த காலத்துல. இப்ப எல்லாம் அப்படி கிடையாது.
ஏன் இப்ப எப்படி
ஏ இப்ப எல்லாம் இங்க பாருங்க, சும்மா கிடந்த காட்டுக்குள்ள பத்தி அன்னைக்கு திருச்சிக்கு மதுரைக்கு பார்த்தா நான்கு வழிச்சாலை பரபரன்னு பறக்குது.
பைபாஸ் ரோடு போட்டிருக்காங்க?
ஏன் இந்த போது நம்ம கருத்தலப்பட்டி பாரு பார்த்தீங்களா? இந்த போற பாதையில பாருங்க.
ஆமா,
அப்படி போகும்போது பார்த்தா கிருஷ்ண பவன், ஆனந்த பவன், சந்திரபவன், வசந்த பவன் எல்லாம் நிறைய கடை வச்சிருக்காங்க.
டெம்பிள் சிட்டி. ஆமா
சரவண பவன் இப்படி வச்சிருக்காங்க இல்ல? அப்படி கடைக்கு முன்னால ஸ்டால் பெரிய பட்டறை மாதிரி வச்சிருப்பாங்க தெரியுமா? அங்க போய் பாருங்களேன், தொண்டியில வச்சிருப்பாங்க பெரிய பட்டறையா பார்த்தா காலி.
ஆமா. என்ன அது?
ஆமா, அறுபத்தி நாலு குழி எண்பத்தி நாலு குழியெல்லாம் இருக்குடா. அப்ப பணியார குழி அறுபத்தி நாலு குழி எண்பது எண்பது குழியெல்லாம் கிடக்குடா.
எத்தனை குழி?
அப்ப அவ்வளவு குழியெல்லாம் இருக்குயா நாட்டுல.
அறுபத்தி நாலு குழி வரைக்கும் வந்துருச்சா? அறுபத்தி நாலு.
அத்தனை குழியையும் வச்சுக்கிட்டு பணியாற்றி விட்றாங்க.
ஏங்க அறுபத்தி நாலு குழி வரைக்கும் ஒருத்தர் பணியார சட்டி வச்சிருக்கான்னா நீங்க எத்தனை குழியை பார்த்திருப்பீங்க?
ஆமா. சே, என்ன ஏன்டா அங்க இருக்கிற? எனக்கு அந்த குழிக்கு என்ன சம்மந்தம் இருக்கு?
சரி சரி விடுங்க, கோச்சுக்கிறாதீங்க. இப்போ ஒத்த குழி பணியார சட்டினா ஒரு ஆளே மாவை ஊத்துவியா?
அறிவு கட்ட மாதிரி பேசுறான். ஆ ஆமா ஆமா ஆமா.
அறுபத்தி நாலு குழிக்கு எத்தனை பேர் ஊத்துவியா?
ஏண்டா எவன் குழியில எவன் மாவு ஊத்துற கணக்கெடுக்கிறது என் வேலை? ஏண்டா உனக்கு டே இந்தடா என்னத்த சாமியா சொல்லுவாரு?
இல்ல நீங்க சாமியார் சொல்லுவீங்க.
திறமை இருக்கிறவன் எத்தனை குழிக்கு ஊத்துவான்டா போடா.
சரி, சட்டி வீட்டுக்குள்ள வச்சிருந்தா ஒருத்தர் ஊத்துவியா, சட்டி வீதிக்கு வந்துச்சுன்னா
ஆமா, கட்டாயம் போனே வந்தாலும் ஊத்திட்டு போக வேண்டியது போ.
அப்ப நீங்க எத்தனைக்கு ஊத்துனீங்க?
என்ன இருக்கிறான்டா, என்ன கேட்டா இங்க இருக்கிற?
சாமி நீங்க சட்டியை பார்த்தது இல்லையா?
நான் பார்த்ததில்ல.
சரி விடுங்க, நீங்க சாமியார் ரசியை பார்த்ததுக்கு வாய்ப்பு இல்லை.
ம் ஆமா, கர்ம கர்ம என்ன வார்த்தை பேசுறான் பாரு.
எனக்கு இன்னொரு பெருத்த சந்தேகம்.
மாமியா செட்டி மரும இப்படியா பேசுறது?
இப்ப எனக்கு ஒரு பெருத்த சந்தேகம்.
என்ன சந்தேகம் உனக்கு?
ஒரு ஒருத்தர் கூட சண்டை நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அவனை சப்பு நம்ம அடிச்சு போடுறோம், அடிச்சு போடுறோம்.
ஆ சப்புன்னு சரி.
அடிச்சுட்டா அவனுக்கு முதல்ல என்ன வரும்?
ம் என்ன ஒன்றும் திறமைசாலிக்கு கோபம் வரும்.
கோலப்பையில இருந்தா அழுவேன், அதானே உண்மை.
கோலப்பையா இருந்தா கோலையா இருந்தா
வீரமானவனுக்கும் கோபம் வரும், கோலப்பயலுக்கு அழுக வரும்.
கோவம் வரும், அழுக வரும்.
ஆமா,
சரிப்பா, அழுதா ஒரு மனுஷனுக்கு கண்ணுல என்ன வரும்?
கண்ணீர் வரும். தண்ணி தான், கண்ணீர் தண்ணி வரும் இல்லையா? அதான் கண்ணீர்.
கண்ணீர் தண்ணி வருது.
ஆமா,
எனக்கு இங்கதான் சந்தேகமே
என்ன சந்தேகம்? கண்ணீர் அழுகிற கண்ணீர் இல்ல, அங்கேயுமான சந்தேகம் உனக்கு?
வருது இல்ல.
என்ன சந்தேகம் உனக்கு?
ஒருத்தன் அழுதா கண்ணுல தண்ணி வருது.
ஆமா,
அப்ப தண்ணி எதுல வந்தாலும் தண்ணி தானே.
ஏய் வாடங்க வாடங்க, ஆள் முகரைய பாரு, கையை எங்கே காட்டுற நீ இப்ப?
என்ன அதுக்கு? நான் துணியை திறத்து விட்டேன்.
எதை தண்ணி எங்கே வந்தாலும்
துணியை தண்ணி தானான்னு கேட்டேன்.
அது வரும்போது துணியை பிடிச்சி இழுப்பியா? அது துணியை பிடிச்சி இழுக்கிறதுக்கு நேரம் மாட்டாது உனக்கு.
துணியங்க உங்களுக்கு என்ன சொன்னோம்?
கேட்கிறேன் பாரு, தண்ணி எதுல வந்தாலும் தண்ணி தானா? தம்பி, உலகத்துல தண்ணீர் என்பது பொதுவான வார்த்தை தான், ஒத்துக்குருவோம்.
சரி,
ஆனா அது வரக்கூடிய இடத்தை பொறுத்து மாறுபடும்.
அது எப்படி?
இப்ப ஒரு மனிதன் தாகத்துக்கு குடிக்கிறான், தாகத்தை குடிக்கக்கூடிய தடாகம் தண்ணீர், பொதுவானது எல்லாருக்கும்.
ஆமா, ஆ தண்ணி தண்ணி
இந்த உள்ள போகக்கூடிய தண்ணி உடம்புக்குள்ள போயிடுச்சு வச்சுக்க, அப்படியே மாறிடும்.
ஆ எப்படி?
அப்படி கேளுங்க, தாகத்துக்கு குடிச்சா அதுக்கு பேர் தண்ணீர்.
ஆமா,
அதே தண்ணி உடம்புக்கு உள்ள போய் உண்ணும் பொழுது மனுஷன் உழைக்கும் போது வெளியில வந்தா வேர்வை,
ஆ வேர்வை,
அழுகும் போது கண்ணீர் வந்தா அதுக்கு பெயர் கண்ணீர்.
கண்ணீர்,
மூக்குல இருந்து வந்தா சளி, வாயிலிருந்து வந்தா எச்சில், உள்ளே பெருக்கெடுத்து போனா அதுக்கு பேர் ரத்தம், கழிச்சோம்னா அதுக்கு பெயர் சிறுநீர்.
சளி, ஏச்சி, ரத்தம், சிறுநீர்.
இன்னும் ஆணும் பெண்ணும் சேர்ந்து அங்கே வெளிப்பட்டு வந்து அதுக்கு பெயர் விந்து.
ஆமா,
ஆனால் அதே விந்து மூலமாக ஒரு பெண் உற்பத்தி உற்பத்தியாகி கரு உண்டாகி குழந்தை பெற்றுட்டானா அப்பொழுது வந்தால் அதுக்கு பெயர் தாய்ப்பால். பாத்தீங்களா? தண்ணீர் என்ற நீர் உடம்புக்குள்ள உள்ள போகும்போது ஒண்ணுதான், ஆனா உடம்புல இருந்து வெளியேறும் பொழுது எத்தனை பல பேர் வருது பாத்தியா? அப்ப தண்ணி எல்லாம் ஒரு தண்ணி ஆயிருமா?
இல்ல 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 இல்ல.
பாத்தீங்களா? இதுதான்டா உடம்புக்குள்ள போய் வரும்போது எல்லாம் மாறிடும்.
ஓ,
ரத்தமாகுது, மூத்திரமா போகுது, வேர்வையா வருது, சளியா வருது, எச்சிலா வருது, விந்தா வருது, எத்தனை பெயர். இன்னொன்னு தெரியுமா?
என்ன?
ஆனந்த கண்ணீர்னுவாங்க. பொதுவாகவே கண்ணீர் தண்ணினா உப்பு கறிக்கும்னு எல்லாருக்கும் தெரியும்.
உப்பு கைக்கும், உப்பு கைக்கும், உப்பு கைக்கும்.
கண்ணு தண்ணி வச்சா உப்பு கறிக்கும்ல. ஆனா ஆனந்த கண்ணீர் பாத்திருக்கியா நீ?
அது எப்படி வரும்?
அது இனிக்கும்டா.
அது எப்ப வரும்?
ஆஹ் கருத்தலம்பட்டிக்கு பப்புன்னு வந்தாரியா, நல்லா தங்கராசன் ஒரு பையன் நல்லா மக்களை சிரிக்க வச்சானியா.
ஆ
பொம்பளை வேஷம் மட்டும் அப்படியே இருந்துச்சப்பா. ஆஹ் அதுல இந்த அந்த காலத்து பொம்பளை மாதிரி நாட்டு சொல்ல கட்டி வந்துட்டே செட்டியாட்டு பொம்பளை மாதிரி அப்படி இருந்தாலும் செக்க சிவேலுன்னு அப்படின்னு காலையில இந்த வட்டாரம் முறை பேசுவாங்க. அப்ப பேசும் பொழுது நார் வீட்டு பிள்ளை இப்படி வந்தான்னு சொல்லி வெடிக்கும் பொழுது இந்த செய்தி சோழங்குருவிக்கு உங்க ஆத்தா கேட்டுச்சு வச்சுக்கோங்க, உன்னை பெத்த தாய் தன்னை எறியாம என் பிள்ளை பிள்ளாம் போய் ஒரு பேர் வாங்கி வரானான்ற போது தன்னை எறியாம உடம்பு புல்லரிச்சு இந்த அப்படி கண் ஓரமா ரெண்டு சுட்டு கசியும்.
ம் ஓ,
அதுதான் ஆனந்த கண்ணீர். ஆனந்த கண்ணீர் மாலை மாலையா வராது.
மாலை மாலையா வராது.
அழுகும் பொழுது வந்தா அந்த மாலை மாலையா வராது, அதுதான் கண்ணீர்.
கண்ணீர்.
ஆனந்த கண்ணீர் வந்து இந்த கண்ணு ஓரம் ரெண்டு துளி கசி வெளியில வராது.
ஓ,
அந்த கண்ணீர் தான் இனிக்கும். இனிக்கும்னா இப்படி தொட்டு நக்கி பார்க்கறது கிடையாது.
ஆ
சந்தோஷத்துல, சந்தோஷம்னா மகிழ்ச்சியில இனிப்பான செய்தியை சொல்றான்டா அப்படின்னு சொல்லும் போது அந்த ஆனந்தமான கண்ணீர் இனிப்பை குடிக்குமா, சந்தோஷம் கொடுக்கும், பூரிப்பை கொடுக்கும்டா.
மகிழ்ச்சி. ஓ, பரவாயில்ல, ரொம்ப தெரியாத விஷயங்களை நிறைய சொல்றீங்க.
இதுக்குத்தான் ஆனந்த கண்ணீர் பேரு. நல்லா இருக்கு. நிறைய விஷயங்கள் இருக்குன்னு கேட்டுக்கிட்டே போவோம்.
ஏன்னா அப்பேற்பட்ட நிறைய விஷயங்களை சொல்லணும்னு ஆசைப்பட்டுக்கிறீங்க.
ஆ நல்லா கண்டிப்பா நீங்க கேளுங்க.
இப்போ எல்லா விளக்கங்களையும் தெளிவா கொடுத்தீங்க.
ஆ ஆமா
அதாவது பழமொழிக்கு அழகான விளக்கம் கொடுத்தீங்க.
உண்மையே.
இப்போ தாங்களும் இன்னும் கொஞ்சம் ஆழமாக நான் வினாவலாம்னு நினைக்கிறேன்.
ஆ நீங்க நல்லா வேணும், எந்த அளவுக்கு நீங்க போறீங்களோ ஆழமா அந்த அளவுக்கு நான் வந்துகிட்டே இருப்பேன்.
இப்போ தாங்களோ நல்லவர், அழகா பாடுனீங்க.
ஏன்னா சரி,
இப்போ ஆரம்பத்துல நீங்க சொன்னீங்க, எதுல இருந்து கேட்டாலும் நான் பதில் சொல்லுவேன், இதிகாசங்களோ புராணங்களோ எப்படி விஷயம் கேட்டாலும் பதில் சொல்லு.
ஆ ஆமா, எதை வேணா கேட்கலாம். ஏன் ஒரே வார்த்தையில் முடிச்சுக்கிட்டேன்.
அப்ப அடியனுக்கு ஒரு சின்ன கேள்வி மனசுல உறுத்திக்கிறது, எதை பத்தி கேட்டாலும் சொல்லுவீங்கல்ல, உண்மைதானே?
கேளுங்க, தாராளமா கேட்கலாம், கண்டிப்பா. ம் உண்மை.
சத்தியம் பண்ணுங்க, மறுக்க மாட்டேன்னு.
சத்தியம் செய்யணுமா? சரி, சத்தியமா சொல்றேன்,
எதை கேட்டாலும் பதில் சொல்லுவீங்க.
எதை கேட்டாலும் சொல்லுவேன்.
அப்ப நீங்க சாட்சி.
காளியம்மன் முத்தாளம்மன் இருக்கா, நடுக்காட்டா இருக்காரு, நடுக்காட்டா இருக்காரு,
ம் வடகாட்டார்
வடகாட்டா இருக்காரு, ஐயா நொண்டி கருப்பு இருக்காரு. இவங்க மேல சத்தியமா சொல்றேன், நீ எதை கேட்டாலும் சொல்லிடுறேன், மறுக்க மாட்டேன்.
எதை கேட்டாலும் சொல்லிட்டு இருக்கீங்க. ரொம்ப சந்தோஷமான விஷயம். தாங்கள் எதை கேட்டாலும் சொல்லின்ற காரணத்தினால அடியன் கேட்கிற ஒரே ஒரு கேள்வி, ராமசாமி பொண்டாட்டியை யார் வச்சிருக்கா?
சரியா? ம் போடா முட்டா போடா. ஆடு முகரையும் பாரு. ஏடா என்ன கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கேன் பாரு. இல்லை, நான் கூட ஒரு புராணத்துல இதிகாசத்துல வேதங்களை சாஸ்திரங்களை இப்படி கேட்க போறானா கூட நானும் தைரியமா சொல்லிக்கிட்டு இருக்கேன். நீ எதை கேட்டது சத்தியம் வரம் பண்ணிவிட்டேன்.
எதை கேட்டாலும் சொல்லுவேன், எதை கேட்டாலும் சொல்லுவேன்.
ஏடா அதுக்கு எதை கேட்கணும் ஒரு வரமுறை இல்லையாடா?
ஏன் உங்களுக்கு தெரியும்ல, சொல்லுங்க.
எது என்ன என்ன தெரியும்? என்னடா தெரியும்?
ஏன் தெரியும் உங்களுக்கு?
என்ன தெரியும்?
இருங்க, உங்க அப்பா யாரு?
ராமசாமி பொண்டாட்டி எவன் வச்சு ஏன்டா இது
இவருக்கு தெரியும், நடிக்கிறாரு. நான் சொல்லவா? உங்க அப்பா யாருங்க?
எங்க அப்பா பிரம்மா, அவர்தான் படைக்கிறார் உலகத்தை எல்லாத்தையும்.
அவர் என்ன வேலை பார்க்கிறாரு? எல்லாத்தையும் படிக்கிற உங்க அப்பா தானே?
ஆமா, எல்லாத்தையும் ஒண்ணு என்ன எல்லாத்தையும் படைச்ச எங்க அப்பா தான்.
ஆடு மாடு மனுஷன் ஆம்பளை பொம்பளை.
சகலமும்.
ராமசாமி யார் படைச்சா?
ஏ ராமசாமி என்ன, கந்தசாமி என்ன, வீராசாமி என்ன, எல்லா சாமியும் படைச்சது எங்க அப்பா தான்.
அப்புறம் ராமசாமி பொண்டாட்டி யார் படைச்சா?
அதுவும் எங்க அப்பா தான்.
அப்புறம் அவங்கள படைக்க மட்டும் தெரிஞ்ச ஒப்பனுக்கு அவங்கள வச்சிருக்க மட்டும் எப்படி தெரியாம போச்சு? ஐயா நொண்டு நொண்டு.
ராமசாமி என்ற ஒரு ஆம்பளைய படைச்சாரு. அவனுக்கு பொண்டாட்டியை ஏன்னா இன்னாருக்கு இன்னார் என்று எழுதி வைத்தான் தேவன் என்று. இன்னாருக்கு இந்த பொம்பளை வேண்டாம்ன்றதை அன்னைக்கு அடைக்க போட்டுருக்கான் கணக்கு கடவுள்.
ஆமா,
அந்த அடிப்படையில இல்லாத படைச்சேன்னு சொன்னேன். இதுக்கு இடையில வந்து எதை வச்சிருக்கான்னு சொல்ல முடியும்?
ஒரு ஊர்ல எல்லா சாமி மேல சத்தியம் வர வச்சுட்டாரு.
அசிங்கம் இல்லடா. ஆமா, எதை பொண்டாட்டியை எதை வச்சிருக்கான் நான் உங்களை கணக்கு எடுத்துக்கிட்டு தர்றேன். போடா தரித்திரம் பிடிச்சவனே.
சொல்லுங்க, ராமசாமி பொண்டாட்டி யார் வச்சிருக்கா?
டேய், நீ எந்த அடிப்படையில கேட்கிற? எனக்கு இதுக்கு நான் பதில் சொல்லிடுவேன்.
என்ன அப்படியா?
ஆமா, ஏன் தெரியுமா?
பதில் தெரியுமா? என்ன ராமசாமி பொண்ணு யாரு வச்சா சொல்லுவோம் அப்பா.
என்ன தெரியுமான்னு கேட்கிற? நான் இவ்வளவு நாள் தெரியணும், நான் வந்து மறைச்சேன். ஏன் தெரியுமா?
ஏன்
நீ இந்த ஊர் உலகம்னா சிரிக்கிறதுனால நான் மறைச்சேன். ஆனா உண்மையை சொல்லணும் அப்படின்னா எனக்கு அது உண்மையான பதில் தெரியும்.
என்ன தெரியும்?
உண்மையை சொல்லவா?
என்ன?
ராமசாமி கொண்டாட்டி வச்சிருக்கிறவன் யார் தெரியுமா?
யாரு?
ஜானகிராமன்.
தப்பு.
ஏய் ஆமாடா, ஜானகிராமன் தான்டா.
யாரு சொன்னா? சாணி ராமனா?
ஆ
என்ன படிச்சு கிழிச்சு ராமசாமி பொண்டாட்டி வச்சிருக்கு, நிப்பாட்டுங்க.
படிச்சா படிச்சிடா, நான் பா டேய் படிச்சிடலடா, நான் பார்த்த வேண்டா.
ஐயா, நான் கண்ணால மாட்டேன்.
டேய் உண்மையிலேயே நான் தான் பார்த்தவன்.
நான் எங்க அம்மா மேல கண்ணால வந்து ரெண்டு கண்ணால ராமசாமி பொண்டாட்டி வச்சிருக்கு முனியாண்டி.
போடா முட்டா போடா, யாரை பார்த்து கேட்கணும் முனியாண்டின்றானா? டேய் நீ என்ன ஊருக்குள்ள பஞ்சாயத்து சொல்றியா?
அவன் தான் செவரடி குச்சி ஓட கண்ணால பார்த்தேன்.
செவரேறி குச்சி ஓடுனானா?
ஆமா, மூணாவது தடவை ராமசாமி போட்டு ரெண்டாவது தடவை முன்னாடி கதவி குடிச்சு ஓடினேன்.
டேய் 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 இரு, நீ யாரை சொல்ற? எங்க எங்க சொல்ற நீ இப்ப?
எங்க ஊரு சோழகுருணியில,
சீ, நான் கதையை கருத்துக்களோட சொல்லிக்கிட்டு இருக்கேன். எங்க ஊர் சோழங்குடியில கூட்டி போனான் நம்மள.
எங்க ஊர்ல முனியாண்டி படிச்ச உங்க அப்பா தானே. அப்புறம்
டேய் எல்லா ஊர் முனியாண்டி படிச்சது நீங்க எப்ப தான்டா?
அப்ப எப்படி
ஏ
இருங்க, நீங்க எப்படி சாணகிராமின்னு சொல்ல போச்சு? அவன் யாரு கது?
ஆமாய்யா, நீ அப்புறம் முனியாண்டி சொல்லும் போது நான் அப்படித்தான் சொல்லுவேன்.
அவனை குறிச்சு உடனே கண்ணால பார்த்தேன்.
ஏய் நான் நடந்ததை நேர பார்த்தவன், நடத்தி வச்சவனே நான்.
என்ன நடந்துச்சு? என்ன நடந்துச்சு? என்ன நடந்துச்சு?
கேளியா இப்ப ஏரியா ராமசாமின்ற போது யார் தெரியுமா?
சாணகிராமன் யாரு?
சாமின்றது பொதுவான வார்த்தை, கடவுள்னு அர்த்தம்.
சரி, ஆமா,
கடவுளே யாரு? கடவுள் என்பதை என்று சொல்லக்கூடிய என் பாட்டை மகாவிஷ்ணு நாராயணன் அவர்தான் ராமாயணத்திலே ராமனாக வந்தார்.
சரி, ஆமா, பத்து அவதாரத்துல அது ஒரு அவதாரம்.
வந்தாரா?
ஆமா
அப்ப சாமி என்ற மகாவிஷ்ணு ராமனாக வந்ததனால் என் பாட்டனுக்குத்தான் ராமசாமின்னு பேரு.
ஆமா, ராமசாமி.
புரிஞ்சுக்கிட்டியா?
ஆமா,
அந்த ராமன் யாரை வைத்திருந்தான் அப்படின்னா, இளைஞனாக விஸ்வாமித்திர மகரிஷி காவல் காப்பதற்காக, ஒரு வே வேள்வியை காவல் காப்பதற்காக ராமனையும் லட்சுமணையும் அழைச்சிட்டு போனார்.
எங்க?
எது வழி? ஜனக நாட்டு வழி. அப்ப மிதிலை மாநகரத்து வழியாக போகும்பொழுது ஜனகனுடைய மகள் ஜானகி, அவரே சீதை.
ஜானகி, சீதை,
அந்த ஜானகி மணிமாடத்திலிருந்து பார்த்தா, அண்ணனும் நோக்கினால் அவளும் நோக்கினாள். ரெண்டு பேரும் பார்த்து கண்கள் மலர்ந்து காதல் மலர்ந்துருச்சு. திருப்பி வந்து விஸ்வாமித்திரரே என்ன பண்ணாரு, இவங்க எல்லாருடைய தலைமையில வந்து கல்யாணத்தை பண்ணி வச்சான், என் தலைமை உள்பட.
ஆமா
அப்ப அப்ப ராமனுடைய பொண்டாட்டி யாரு? சீதை.
ஆமா,
அந்த சீதையாகப்பட்ட முதல் முறையாக மனம் பார்த்தது யாரு? ராமன்.
ராம,
அவளை ஜானகி மணமுடித்ததனால் ஜானகி ராமன். அவன் தான் காலம்புற அவளை வச்சு காப்பாத்தின. அதனாலதான் ராமசாமி பொண்டாட்டியாகப்பட்ட சீதையை ஆரம்பத்திலிருந்தே மனதிலே வச்சவன் ரா ஜானகி ராமன்.
முனியாண்டிதே,
இங்க பத்தியா, நான் ராமாயணத்துல விளக்கத்தை சொல்லியிருக்கேன், மீண்டும் முனியாண்டிதான்.
முனியாண்டிதே,
சாமி தான் ராமசாமி தானா?
முனியாண்டி, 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 முனியாண்டியா?
ஜானகி ராமன் தான்டா. ஜானகி ராமன், ஜானகி.
சாமி தெரிச்சு போயிடும்.
என்னையா முனியாண்டி சொல்லிட்டு ஏன் ஜாமான் அடிக்கிறியா?
அவன் ஜாமீன் அடிச்சு பழ.
புராணத்து ரீதியா பதில் சொல்றீங்களோ?
ஏ ஆமாப்பா, ஓ ஆமா, ஒரு புராணத்தை போய் கிழிச்சாரு.
அப்ப நாங்களும் புராணம் பேசுவோம். என்ன என்ன அப்படி பேசுறீங்க?
ஏய் உனக்கு உனக்கு என்னடா புராணம் தெரியும்? என்ன உனக்கு என்ன புராணம் தெரியும்?
எனக்கு தெரியும்.
என்ன தெரியும்?
என்ன நீங்க அப்ப சாணகி ராமன் சாணகி ராமன் பேசுறீங்க?
நான் ராமன், நான் ராமாயணத்தை சொல்லியிருக்கேன். எங்க நீ உன் புராணத்தை சொல்ற?
நான் சொல்றேன், இங்க இருங்க.
எந்த புராணம்? எந்த புராணம்டா?
முனியாண்டிதான் வச்சிருக்கேன், அடிச்சு சொல்லுங்க.
இரியா, நீ அடிச்சு சொல்லு, புடிச்சு கூட சொல்லு, வார்த்தையை பிடிச்சு சொல்லு.
ஆமா, இப்ப சொன்னீங்க ராமசாமி நிரூபிக்கிறேன்.
ஆனா ஒண்ணு, முனியா முனியாண்டதை நிரூபிக்கணும் படி. நிரூபிடா
ராமசாமி பொண்டாட்டி சீதை, அதானே உண்மை? நான் கேட்கிறேன் வாங்க.
நிரூபிடா நிரூபிடா சொல்றான்.
இப்போ முனியாண்டியாக அவதாரம் செய்தவர் யார்?
அது வந்து சிவன், என் மாமே சிவபெருமான்.
முனியாண்டி முனி ஈஸ்வரர் சிவன்.
அதாயா சிவன் தாயா.
சிவன் தான் முனியாண்டி அவதாரம் பண்றாரு.
ஆமா,
அப்போ சிவனும் ராமசாமின்ற ராமனும் என்ன உறவு முறை?
என் பாட்டை நாராயணன் ராமன் அவதாரப்படுத்தார்ல, அது மாதிரி இவனு சொல்றானியா.
ஆமா ஆமா
அப்ப முனியாண்டியா வந்தது சிவன் தான். அப்ப சிவனும் மகாவிஷ்ணு மச்சனே, ராம் ராமனு முனியாண்டி மச்சனே மச்சனே.
ஆமா, மாமி மச்சனே மச்சனே மச்சனே.
ஆ
அப்ப ராமசாமி பொண்டாட்டி சீதை.
சீதை. ஆமா,
அப்போ ராமனுக்கு சீதையை கெட்டி கொடுக்கறதுக்கு முன்னாடி சிவன் சீதைக்கு என்ன உறவு முறை
அது அண்ணன் தங்கச்சில எப்படி வச்சிருக்க முடியும்? எப்படி வச்சிருக்க முடியும்?
சொல்றேன் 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 சொல்லுறேன்.
எப்படிடா சொல்லியா சொல்லியா சொல்லியா.
ராமசாமிக்கு சீதையை கட்டி கொடுக்கறதுக்கு முன்னாடி ராமசாமி பொண்டாட்டி சீதைய பாதுகாப்பா வச்சிருந்தவர் யார்?
சீதைய அது அண்ணன் தம்பிதான் முனியாண்டி.
அண்ணன் யாரு? அப்ப ராமசாமி பொண்டாட்டி வச்சிருந்தவர் யாரு?
முனி ஏடா நீ எங்க சுத்தி ரெங்கனை சேவிக்கணும்னு கதையை அப்படி கொண்டு வர்றானியா?
நாங்களும் புராணத்தை புரட்டுவோம்.
சரி சரி இருக்கட்டும்பா. தங்கச்சி என்ற உறவுல பாதுகாப்பு வச்சிருக்கிறது ஊரே சிரிச்சு போச்சுடா.
பாதுகாப்பு.
நீ சொன்னதை பார்த்து ராமசாமி யார் வச்சிருக்கான்னு கேட்டோன்னே மொட்டையும் போய் குட்டையில் விழுந்த கதை ஆகி போச்சுடா. ஏன்னா எதையுமே தலைமையில வாழ்மை பேசிடக்கூடாது. பரவாயில்ல, நல்ல உறவு.
ஆனா எது பேசினாலும் விளக்கு கொடுக்குறீங்க.
ஆமா, வாழ்த்துக்களையா, வாழ்க, நீயும் வாழ்க வளர்க.
தலைவன்
சரி, காலதாமதம் அது சத்த கட்சி வரும்போது ஆளோட பாடினது யார் பார்க்கலாமா?
என் தங்கச்சி இருக்கு, அன்பு தங்கை வள்ளி. பார்க்கலாம். அதுக்கு முன்பதாக இன்னொரு பெண் இருக்கின்றார்.
வர சொல். அது யார்? அது யாரு?
அது வந்து நான் கட்டிக்க போற பிள்ளை. அது பேரு சக்கு.
சக்கா.
ஆமாங்க, அவங்க குலசாமி சக்கம்மா, அதனால சுருக்கி சக்கு.
என்னையா சொல்ற? சரி, சக்கு. உங்க பேரு?
எங்க குலசாமி பேரு சொக்கம்மா, என் பேரு சுருக்கி சொக்கு.
சொக்கப்பே. சொக்கப்பே.
சொக்கு. ஆமா,
நல்லா பாருங்க, அந்த பிள்ளை பேரு சக்கா, இவர் பேரு சொக்கா.
சக்கு சொக்கு.
ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி சக்கு சொக்கு சக்கு சொக்குன்னு அப்படி வந்துருமோ? சரி இருக்கட்டும்.
ஆமா சார்,
நீங்க ரெண்டு பேரும் யாரு?
சக்கு சொக்கு.
நீங்க ரெண்டு பேரும் உங்களுக்கு என்ன உறவு?
ஆ, புருஷன் பொண்டாட்டி.
ஆஹா, நாளைக்கு உங்களுக்கு பிள்ளை பிறந்தா
சக்கு சொக்கு புடிச்சுக்கிட்டு நக்கு.
நல்லா செய்யுங்க போங்க, மாத்தி மாத்தி.
கண்ணே ஓ தாராவதி.